அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சொத்துக்கள் கோடி கோடியா சேரணுமா? சொத்துக்கள் வாங்க வேண்டுமா? அல்லது சொத்துக்களில் நிலவி கொண்டிருக்கும் சிக்கல்கள் தீர வேண்டுமா? அனைத்துக்குமே நமக்கு பரிகாரங்கள் பேருதவியாக இருந்து வருகின்றன. அந்த வகையில் ஒரு சில பரிகாரங்களை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு என்பது கனவாகவே இருந்து வருகிறது. இதில் பலரது கனவுகள் நிறைவேறுகின்றன, பலரது கனவுகள் வெறும் கனவுகளாகவே அமைந்து விடுகின்றன. ஆனால் பொதுவாக சொல்வதென்றால் நான்காம் வீட்டு அதிபதி அல்லது செவ்வாய் மிகவும் பலம் வாய்ந்து இருந்தால் அவர்களுக்கு சொந்த வீடு மனை உண்டு என்று சொல்லுவாங்க. நான்காம் வீட்டு அதிபதியும் பலமிழந்து அல்லது செவ்வாயும் பலமிழந்து ஒருவருக்கு வீடு அமையுமானால் அவர் பெயரில் இருக்கக்கூடிய வீடு அல்லது மனையில் அவரால் வசிக்கக்கூட முடியாத சூழல் ஏற்படும், அல்லது அந்த வீடு நீண்ட நாளைக்கு வராது என்று சொல்லுவாங்க. எனவே சொந்த வீடு நிரந்தரமாக அமைய வேண்டும்னா பரிகாரம் தேவையாக இருக்கிறது. இதற்கு முருகப்பெருமானை தொடர்ந்து வணங்கி வழிபாடு செய்து வாங்க. நவ கிரகங்களில் செவ்வாய் கிரகத்துக்கு பூமி காரகன் என்ற பெயர் உண்டு. செவ்வாயினுடைய அதிதேவதை முருகன் என்பதால் சொந்த வீடு மனை வேண்டும் என்று ஆசைப்படுபவங்க முருகப்பெருமானை வணங்கி வாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை செவ்வரளி மாலை சாற்றி எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செய்து அதனை அக்கம் பக்கத்தினருக்கு வழங்கி வர வேண்டும். இதனால் விரைவில் வீடு மனை யோகம் கிட்டும். வீடு மட்டுமே என்றில்லை, சொத்துக்கள் சேர வேண்டும் என்றாலும் முருகனை வழிபாடு செய்து வாங்க. இதற்கு கொம்பு தேங்காய் பரிகாரம் ஒன்று செய்து வாங்க. கொம்பு தேங்காயை ஒரு சிவப்பு துணியில வைத்து அதில் கைப்பிடி பச்சரிசியை போட்டு முடிச்சு போல கட்டி வாசல்ல கட்டி தொங்க விடுங்க. வீட்டில் தினமும் விளக்கேற்றும் போது இந்த தேங்காய் முடிச்சுக்கு ஒரு ஊதுபத்தி காண்பீங்க. இந்த தேங்காயை வருடம் ஒரு முறை மாற்றிக்கொண்டு வாங்க. இறுதியாக இந்த கொம்பு தேங்காயை நிறைந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டிற்குள் கொண்டு வந்து விட்டால் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அத்தனை சொத்து சுகமும் சேர துவங்கிவிடும் என்பது நம்பிக்கையாகும். அதே போல சொத்துக்கள்ல பிரச்சனை உள்ளவங்களுக்கும் பரிகாரம் உள்ளது. எனவே ஜாதகத்தில் நான்காம் இடம் சரியாக அமையாவிட்டால் சொத்து பிரச்சனை வரலாம்.
அல்லது நான்கில் சனி மற்றும் செவ்வாய் இருந்தாலும் சொத்து ரீதியான பிரச்சனைகள் வரலாம். இதற்கு ஸ்ரீ துர்க்கை அம்மனை வணங்கி வாங்க. காரணம், சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல பலன்களை வழங்கக்கூடியவர் துர்க்கை அம்மன். எனவே துர்க்கையை வழிபாட்டு வந்தால் பகைவர்களும் பஸ்பமாகி விடுவார்களாம். அதே போல சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளை எள் தீபம் ஏற்றி வாங்க. அத்துடன் காகத்திற்கு எள்ளும் அன்னமும் கலந்து உணவை வைத்து வருவதால் சொத்து பிரச்சனைகள் விலகத் தொடங்கும் என்று சொல்லுவாங்க. அதே போல வாரம் ஒரு முறை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல நெல்லிக்காயில் செய்த நெல்லிக்காய் சாதம் பிரசாதமாக தயாரித்து கோவிலுக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் வழங்குங்க. இப்படி செய்து வந்தீங்கன்னா நீங்க இழந்த சொத்தை மீண்டும் பெறலாம். ஸோ சொத்து பிரச்சனை உள்ளவங்க இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.